نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، عن جابر رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم أنه قال: لكل داء دواء، فإذا أصيب دواء الداء برأ بإذن الله عز وجل. أو قال من صلى الله عليه وسلم. صدق الله النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஒரு மனிதனுக்கு நோய்வாய்ப்படக்கூடிய சமயங்களில் அவன் துஆவும் வேண்டும், தவாவும் வேண்டும் என்று சொல்வார்கள். இறைவனிடத்தில் பிரார்த்திப்பதை ஒன்று இருக்க, மற்றொன்று அதற்குரிய மருந்துகளை நாம் தேடிக்கொள்ள வேண்டும், மருந்துகளை நாம் உட்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒவ்வொரு நோய்க்கும் நிவாரணம் ஒன்று உண்டு. நோய்க்குரிய நிவாரணம் சரியாக அமைந்துவிட்டால் வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ்வின் அனுமதியினால் குணம் ஏற்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒவ்வொரு நோய்க்கும் அல்லாஹ் தஆலா அதனுடைய மருந்தை ஏற்படுத்தியிருக்கின்றான். அதற்கு ஒரு நிவாரணம் ஏற்படுத்தி இருப்பதும் அல்லாஹ்தான், அதை கொடுத்ததும் அல்லாஹுதான், நோயை கொடுத்ததும் அல்லாஹுதான், அதற்குரிய நிவாரணத்தை கொடுப்பதும் அல்லாஹுதான். எனவே நோய் வந்துவிட்டால் அதற்குரிய சிகிச்சைகள் என்பதை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதைத்தான் மார்க்கம், நம்முடைய சன்மார்க்கம் விளக்கி கூறுகின்றது. சன்மார்க்கம் விரும்பக்கூடிய ஒன்று அதுதான். ஏன்னா நீங்க சிலர் வச்சா சக்கராத்துடைய லாஸ்ட் சமயத்துல கூட வச்சுக்கிட்டு பிரேயர் பண்றோம், பிரார்த்தனை பண்ணுகின்றோம் எனக்கூடிய பெயர்களில் அவர்களை இறந்து போவது மட்டுமல்ல, இறந்ததற்கு பின்னாலும் அவர்கள் உயிருடன் வருவார்கள் என்று பல நாட்களாக வைத்து அவர்களை நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம் என்பதாக சொல்லிக்கொண்டு மனநோயாளிகளாக மாறிய செய்திகளை எல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம் கடந்த காலங்களில் பார்க்கக்கூடிய சமயங்களில். இதுபோன்று மார்க்கம் சொல்லவில்லை.
அவர்களுக்குரிய அதற்குரிய கல்வியை கற்பதும் ஆகுமான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. மருத்துவ கல்வி என்பது இருக்கின்றது, அதுவும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். மருத்துவ சிகிச்சை செய்வது இறைவன் மீது கொண்டுள்ள நம்பிக்கைக்குரிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அதற்கு எது எதிர்மறையான ஒன்றாக இல்லை. இங்க அல்லாஹ் தான் நோயை கொடுத்தா சொல் சொல்லலாம், அல்லாஹ் கொடுத்தாங்க, அல்லாஹ்வுடைய தக்தீருங்க, அல்லாஹ்வே சரி பண்ணுவாங்க, நான் ஒன்னும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கொடுத்த ரப்புக்கு தெரியும்ல எடுக்கிறதுக்கு, கொடுத்த ரப்புக்கு தெரியும்ல போக்குறதுக்கு என்பதாக இப்படி இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். மருந்தை சாப்பிடுவதன் காரணத்தினால் நம்முடைய ஈமானில் பலகீனம் ஏற்பட்டு விட்டது என்பது இல்லை. உண்மையிலே வந்து மருந்துகள் மருத்துவத்தை நாடுவது, அதற்குரிய மருந்துகளை எடுத்துக்கொள்வது, அதை உட்கொள்வது அனைத்தும் அதுவும் இறை நம்பிக்கையில் உள்ளதுதான். ஏன் அப்படின்னா அல்லாஹ்வுக்கான அதற்குரிய உரிய நோயை எப்படி உங்களுக்கு கொடுத்தது ஒரு கலாக்கதை தக்தீர் என்பதாக எண்ணுகின்றீர்களோ, தலைவிதி என்பதாக, அல்லாஹ்வுடைய நாட்டம் என்பதாக, அதனுடைய மருந்தை, இந்த மருந்தை படைத்தது அல்லாஹ் தான், அதை நீங்கள் உண்ண வேண்டும் என்பதாக உங்களுக்கு எழுதியிருக்கின்றான் என்பதாக நாம் எண்ண வேண்டும். அப்ப மருந்துகளை நாம் உண்ண உண்ண வேண்டும். அதையும் ஈமானுடைய ஒன்றாகத்தான் இருக்கிறது, அதை நாம் புறக்கணித்து விடக் கூடாது என்பதை மார்க்கம் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அருமைக்குரிய சகோதரர்களே, அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விதமான மருத்துவத்தை நாடியிருக்கின்றார்கள். மூன்று விதமான விதமாக இவர்கள் கையாண்டிருக்கின்றார்கள். ஆசிம் இப்னு ஜாபீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவங்க உடல்நல குறைவு ஏற்பட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு வரப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது. அவங்க கொப்பளம் போல அல்லது ஒரு நீக்கமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது என்பதாக சொல்லப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அப்படியா இது சொல்ல வந்து பார்க்கிறாங்க, விசாரிக்கிறாங்க, விசாரிச்சு சொல்றாங்க, இவருக்கு உடனே அவர்கள் இளைஞர்களே குருதியை உறிஞ்சி எடுப்பவரை அழைத்து வாருங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க. ரத்தம் குத்தி வாங்கக்கூடியவர் அபு அப்துல்லா அவர்களே குருதி உறிஞ்சி எடுப்பு எடுக்கும் வரை வைத்து என்ன செய்ய போகிறீர்கள்? அவங்க குருதி உறிஞ்சது உறிஞ்சி எடுத்துட்டு இந்த சூடுபடக்கூடிய சூழ்நிலைகள் இந்த இதெல்லாம் இருந்துச்சு. இந்த ரத்தம் குத்தி வாங்கக்கூடிய முறைகள் அன்றைய காலங்களிலிருந்து அரபியர்களிடத்தில் இருந்தது. அப்ப ரசூலுல்லாஹி அவங்க அழைச்சிட்டு வர சொல்றாங்க. இவங்க கேட்கறாங்க, அவங்கள வச்சு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு. இவருடைய உடம்புல இருந்து கொஞ்சம் ரத்தத்தை உறிஞ்சி எடுத்துற போது அப்படின்னு சொல்லி அதை அனுமதிக்கிறார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஈக்கள் என்னை துன்புறுத்துகின்றது. அவர் சொல்றாங்க, இந்த வேதனையின் காரணமாக ஜாபிர் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த கொப்பளை இருக்குது, அது ஈக்கள் மொய்ப்பதன் காரணமாக, என்னுடைய துணிகள் உரசுவதன் காரணமாக எனக்கு இருக்கக்கூடிய வேதனைகளை விட இந்த ரத்தம் குத்தி எடுத்தாங்களே இந்த வேதனை எனக்கு பெருசாக தெரியல அப்படின்னாங்க. இந்த ரத்தம் குத்தி எடுக்கப்பட்டதற்கு பின்னால் அவர்களுடைய சிரமங்கள் எல்லாம் போனது. இப்ப இது ஒரு வைத்திய முறையாக இருந்தது. இதுல இந்த ஹிஜாம் என்று ஹிஜாம் என்று சொல்வார்கள். ஹிஜாம் என்று இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஹிஜாம் என்பதாகவும் புஸ்ஸி என்பதாகவும் இரண்டு வகையான ரத்தம் புத்தி எடுக்கக்கூடிய முறைகள் இருக்குது. இதுல என்ன அப்படின்னா, இந்த ஹிஜாம் என்று சொல்லக்கூடியது ஒரு கண்ணாடி குவளையை போன்று வைத்திருப்பாங்க. அதை வச்சு ஏர் பிடித்து ஏர்ல இதாக்குன்னா அப்படியே உறிஞ்சி எடுக்கும். இப்ப இது வந்து குத்தப்பட்டதாக இருக்காது. இப்ப இது இது தொடர்ச்சி எடுத்தாங்கன்னா ரெண்டாவது ரத்தம் வடியாது, அதை உடனே வந்து ஸ்டாப் ஆயிடும். இந்த தோள்களில் இருந்து உறிஞ்சி எடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இது எடுப்பது என்பது அன்றைய அரபியரிடத்தில் ஆரோக்கியமாக இருந்தது. ஏன்னா ரத்தம் முறுக்குகள் ஏறி ரத்தம் அதிகமாக உடம்பில் ஏறும் பொழுது இவர்கள் உடம்பெல்லாம் வலிக்கும், ஒரு மாதிரியா முறுக்கும், உடம்புகள் எல்லாம் கொழுப்புகள், இந்த கட்டிகள் வருவது ஒன்று இவர்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்ப இந்த இதை எடுத்தாங்கன்னா, ரத்தம் குத்தி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ஆயிரும். இந்த சூழ்நிலை இருந்துச்சு. அடுத்து என்னன்னா, கொம்புகளில் வைத்து குத்தப்பட்டு அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இடத்துல குத்துவாங்க. குத்தி முடிச்சுட்டு எடுத்துட்டு என்ன செய்வாங்கன்னா, நெருப்பை ஒரு கம்பியை பழுக்க காய வச்சு அந்த குத்துன இடத்துல வந்து இழுத்துருவாங்க, சூடு வச்சிருவாங்க. சூடு வச்சாங்கன்னா அது ஆறு வரை அப்படியே பச்சில மருந்துகளை வைத்து அதை குணப்படுத்தி விடுவார்கள். இப்படி இரண்டு முறைகள் இருந்தது. இந்த இரண்டு முறைகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, செய்யலாம் அப்படின்னு அனுமதிச்சாங்க. ஆனா இந்த குத்தி சூடு வைக்கிற மாத்திரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கொஞ்சம் அவங்க வெறுத்தாங்க.
ஹிஜாப் இந்த ரத்தம் உறிஞ்சி எடுக்கக்கூடியதை ரசூலுல்லாஹி ஏற்றுக்கிட்டாங்க. இவர்கள் இதை செய்யவில்லை, ஆனால் செய்வதற்கு அனுமதி கொடுத்தார்கள், செய்வதை தடுக்கவில்லை. இதெல்லாம் என்னவென்றால் இது ஒரு ஒரு மருத்துவ முறையாக இருந்தது, இவர்கள் எடுக்கக்கூடியது ஒன்றாக இருந்தது. ஆக எந்த ஒன்றிற்காக வேண்டியும் நாம் மருத்துவம் செய்வதில்லை, மருத்துவத்திலிருந்து புறக்கணிப்பது என்பது இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் ஒரு ஆளுக்கு சக்கராத்துடைய நிலைமை இல்லை அல்லது மயக்க நிலைமையில இருக்காரு, அவருக்கே தெரியாம ஏதாச்சும் மருந்தை ஊத்தி விட்டுருது வாயில, என்னன்னு கேட்கறது இல்ல, உழுந்திருப்பார் அவர் பேர் மயக்கம் போட்டு டக்குன்னு அவர் தெரிஞ்ச உடனே நம்ம ஃபர்ஸ்ட் எய்ட் செய்யறோம்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல மருந்தை ஊத்துவாங்க, இது செய்வாங்க. இதே ரசூலுல்லாஹி இன்னும் அவங்க வெறுத்திருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் நோயுற்று அரை மயக்கத்தில் இருந்த பொழுது அவர்களது வாய் ஓரத்தில் மருந்தூட்டினோம். உடனே அவர்கள் மருந்து ஊற்ற வேண்டாம் என்று எங்களுக்கு சைகை செய்தார்கள். நோயாளி மருந்தை வெறுப்பதை போன்று போன்றதுதான் அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களும் வெறுக்கிறார்கள், ஊற்ற வேண்டாம் ஊற்ற வேண்டாம் என்பதாக தடை செய்யவில்லை என்று அவங்க சொன்னாங்க. ஏதோ நோயாளிகள் வேணாம்னு சொல்லி வெறுக்கிறாங்க வெறுக்கிறாங்க. ரசூலுல்லாஹி இருந்தா இது தடை செய்யல, அதனால ஊத்துறோடு ஊத்துறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி கடிதம் சொல்றாங்க, மயக்கம் தெரிஞ்ச உடனே மயக்கம் தெரிந்த பொழுது ஒருவரும் ஒருவரும் விருப்பப்படாமல் வீட்டில் உள்ள அனைவரும் வாயிலும் மருந்தூட்டப்பட வேண்டும், அப்பாஸ் அவர்களை தவிர. ஏனென்றால் என் வாயில் மருந்து ஊற்றும் போது உங்களுக்கு அவர்கள் உங்களுடன் அவர் இல்லை, இருக்கவில்லை என்று கூறினாங்க. ரசூலுல்லாஹி என்ன சொல்லுவாங்க, உங்க வாயில எல்லாத்துல மருந்து வச்சு உங்க வாயில மருந்து ஊற்றினா தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா உண்மையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவங்க நினைச்சாங்க, ரசூலுல்லாஹிக்கு ஒரு சிரமம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதாக எண்ணி இவங்க மயக்கம் போட்ட உடனே இதாத்தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு இவர்கள் மருந்து ஊற்றுகின்றார்கள். ஆனா இவங்க நினைத்தது போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன மயக்கம் அல்ல, இது சாதாரணமாக வரக்கூடியதுதான் அப்படிங்கிற லெவல்ல இருந்துச்சு. நம்ம இப்ப நினைப்பாங்களா, இது பித்த மயக்கமா இருக்கும், அந்த மயக்கமா இருக்கும், இதா இருக்குன்னு நினைச்சு ஊத்திடுறாங்க.
அது போல இவங்க நினைச்சு ஊத்துனாங்க, நீங்க ஊத்துனது இது தவறான ஒண்ணு, அதனால உங்க வாயில எல்லாத்தையும் உங்களை படுக்க வச்சுட்டு மருந்து ஊத்தணும் அப்படின்னு ரசூலுல்லாஹி கிண்டலாக அதை சொன்ன சொல்லியிருக்கிறாங்க. ஆக விருந்த அதாவது நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் என்பது பண்ணுவதும் ஒரு சுன்னத்தான ஒரு முறைதான். அதற்கு மருந்து இதுகள் போன்று ஊற்றுகின்றோம் என்றால் அதை தெளிவாக தெரிந்திருந்து செய்ய வேண்டும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தெரியாம கொள்ளாம மாடுக்கு இஷ்டத்துக்கு செஞ்சு விடுறது இருக்குது, எனக்கு அது தெரியும் தெரியும் எல்லாத்தையும் வந்து இவங்க எல்லா பேரும் மருத்துவர்களாக மாட்டுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அவருக்கு உண்மையில் என்ன இருக்குது, ஒரு சுகருக்காரா இருப்பாரு, சோறு அதிகமாகி மயக்கம் போட்டிருப்பாரு. அப்ப அவருடைய வாயில் லைட்டா ஒரு சர்க்கரையை போட்டா போதும், இல்ல ஒரு முட்டாயை தூக்கி போட்டோம்னா ஈஸியா பட்டுன்னு அவர் எந்திரிச்சிருவாரு. என்னமோ ஏதோ நினைச்சு இருக்கிற எல்லாத்தையும் ஒரேடியா மொத்தத்துக்கு அவரை படுக்க போற லெவல்ல கொண்டு போயிடக்கூடாது என்பதைத்தான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு வலியுறுத்துகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவந்தாக நாய்க்கால் ஒருவனாக வாக்கந்தாவன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.